இங்க பாருங்க, குட்டி தேளு பெல்ட் வந்து போட்டிருக்க மாதிரி சுருட்டு எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. இது வரைக்குமே யாரும் பார்த்துறாத மாதிரியான ஒரு பெருமாள் சிலை தஞ்சாவூர் மாவட்டம் கள்ளப்பெரம்பூர் ஏரி பக்கத்தில் இருக்கதா சொல்லி கேள்விப்பட்டவங்க. இந்த காணொலி மூலயமா அந்த சிலையையும் அதை சுற்றி வேற ஏதாவது விஷயங்கள் இருக்குதான்னு பார்த்துடலாங்க. இப்போ நம்ம அந்த ஏரி கரையில தாங்க போயிட்டு இருக்கோம். இதோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இதுதான் கள்ளப்பெரம்பூர் ஏரி. அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ஏரி வந்து, இந்த ஏரிக்கே வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சோழர்கள் காலத்தில் நிறைய பெரிய ஏரிகள் வந்து உருவாக்கியிருக்காங்கங்க. அந்த ஏரிகளில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கள்ளப்பெரம்பூர் ஏரியும் ஒன்று. இந்த கள்ளப்பெரம்பூர் ஏரியை பாருங்களேன், கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒரு குட்டி பறவைகள் சரணாலயம் மாதிரியே இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாக அவ்வளோ பறவைகள் இருக்குது. இந்தோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய நீர் வாத்துகள், நீர்க்காகம். இந்தோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மரத்துக்கிட்ட மேபி அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு white colour plus black colour ரெண்டும் சேர்ந்த மாதிரியான இங்கே பார்க்க முடியாத ஒரு பறவை அந்த அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குங்க. ஸோ இந்த கள்ளப்பெரம்பூர் ஏரிக்கு எப்படி தண்ணி வருது அப்படின்றது சொல்லி கேட்டிங்கன்னா, கல்லணையிலேருந்து வெண்ணாறு அண்டு கச்சமங்கலம் அணை மூலயமா ஆனந்த காவேரி அப்படின்ற வாய்க்கால் மூலயமா இந்த ஏரி வந்து நிரப்பப்படுதுங்க. இந்த கச்சமங்கலம் அணை அது கேட்குறதுக்கு உங்களுக்கு புதுசாக கூட இருக்கலாம். இந்த கச்சமங்கலம் அணையோட வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா கல்லணையை விட பெருசு. அதை பற்றி கூட நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். ஏன்னா சோழ அரசர்களில் அலிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அரசரோட மகன் சேந்தன் அலிசி, அவர் தான் ஃபர்ஸ்ட் இந்த கச்சமங்கலம் அணையை வந்து உருவாக்கினார். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு பெரிய பாறைகள் இருந்துச்சு. அந்த பாறையெல்லாம் உடச்சி அந்த அணையை வந்து உருவாக்குனாங்க. கல்லணைக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட அணை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த கச்சமங்கலம் அணை தான். முடிஞ்சா அந்த கச்சமங்கலம் அணை பற்றின வீடியோவையும் போய் பாருங்க. ஏன்னா நம்மளோட கல்லணைக்கு முன்னாடி உருவான அந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியல. இந்த கரை ஓரத்தில் நடந்து போகிறதே அவ்வளோ ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா வயல்வெளி, இந்த சைடு ஃபுல்லாக ஏரியோட அந்த காற்று எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி சில் ஃபீல் பயங்கரமாக கொடுத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பறவைகளை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் ஆகுதுங்க. ஏ இதோ அங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கே, அதுதானா?
ம், அதுதான்.
அதானா? ஓகே, அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்துட்டோங்க. இந்தோ அங்கே ஷெட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த சிலை இருக்க இடம். வாங்க போயிட்டு அந்த சிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம்.
முன்னாடி ஏதோ சிலை இருக்க மாதிரி இருக்கு.
ஆ ஏ ஆமாம், இதோ இங்கே பாருங்களேன், ஷெட்டுக்கு முன்னாடியே வந்து சிலை இருக்குங்க. ஓ இங்கே பாருங்க, இங்கேயே ஒரு சிலை இருக்கு, பழைய சிலை தான்.
ஆனா இந்த சிலைக்கு வந்துட்டு முகமெல்லாம் செதஞ்சிருச்சு, பெருசா வந்துட்டு அந்த அளவுக்கு தெரியல. இதோ இங்க பாருங்க, இதானா பெண் தெய்வமா ஆண் தெய்வமான்னு தெரியலையே. பெண் தெய்வம் தான் போல இருக்கு. ஏன்னா அவங்க ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அதை கலைச்சு பார்க்க மனசு இல்லை. ஆனா ரொம்ப அழகா இருக்குங்க. முகம் மட்டும்தான் செதஞ்சிருக்கு. செதஞ்சிருக்குன்னா ரொம்ப காலம் ஆச்சுல்ல, ஸோ அதனால கிளியரா தெரியல. மற்றபடி பெருசா எந்த சேதமுமே இல்லைங்க இந்த சிலையில. நல்லா இருக்கு. தென் நான் சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு, இந்த ஏரிக்கு தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. இதோ இங்க பாருங்க, இந்த வாய்க்காலோட மடை தெரியும் பாருங்களேன். இந்த மடை திறந்து அது மூலியமா தான் உங்களுக்கு இந்த ஏரிக்கு தண்ணி வரும். ஏய் இதோ அங்க ஒரு சிலை இருக்கு பாருங்களேன்.
அங்கே ஒரு பெரிய சிலை.
சரி இங்க வாங்க, இதோ இங்க ஒரு சிலை இருக்கு, பார்த்து வாங்க, எதுவும் பாம்பு எதுவும் இருக்க போகுது. ஏ அழகா இருக்குப்பா, செம்ம அழகா இருக்கு. ஆனா என்ன சாமின்னு தெரியல. ஏ இதுவும் பெருமாள் தான்ப்பா. இந்த பாருங்க, இருங்க வரேன், உடச்சுக்க. ஃபுல்லா ஒரே எருக்கஞ்செடியா இருக்கு. இருங்க, இந்த பாருங்களேன், இங்க சங்கு இருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? சங்கோட சிம்பல் இது சங்கு. ஆனா அந்த சைடு இருக்கிறது வந்து அழிஞ்சு, ஐ மீன் அம்மா உள்ள தேள் இருக்கு. இங்க பாருங்க, குட்டி தேளு ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கு. அம்மாடி, ஜஸ்ட் மிஸ். ட்ரெஸ்ஸுக்குள்ள, சாமியோட அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்கு தேளு. ரொம்ப குட்டி தேளு தான். சரி ஓகே, சரி ஓகே. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெருமாள் சிலை இருக்கு. தென் அதுக்கடுத்து அங்க ஒரு சிலை இருக்கு, ஆனா அது என்னன்னு தெரியல. இங்கேயே பாருங்களேன், எவ்வளவு செங்கற்கள் கிடக்கு பாருங்கங்க. எல்லாமே பழங்காலத்துல இருக்கக்கூடிய அந்த தட்டை செங்கற்கள் தான். இங்க பாருங்க, உங்களுக்கு பேஸ் இங்க தெரியுது பாருங்க. இங்க தெரியுதா? இங்க இருக்கு பாருங்க. இந்த கோயில் கண்டிப்பா ஒரு பெரிய லெவல்ல இருக்கு. ஐ மீன் அளவுல ரொம்ப பெருசா இருந்த ஒரு கோயிலா இருந்திருக்கணும். அதுக்கப்புறமா காலப்போக்குல இடிஞ்சிருச்சு போல. இதோ இங்க பாருங்க, இங்க தெரியுது பாருங்களேன். மேபி இது கோயிலோட அந்த கோபுரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோ இப்படி வந்திருக்கு பாருங்களேன். இப்படி இப்படி சரிஞ்ச மாதிரி, இப்ப ரவுண்டா இருக்கிறதுக்கு சரிஞ்ச மாதிரி வந்திருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இது இருக்கு. சரி வாங்க உள்ள பார்ப்போம். ஏ நல்ல பெருசா இருக்குப்பா சாமி சிலை. நான் கூட ரொம்ப சின்னதா இருக்கும்னு நினைச்சேன். இங்க பாருங்க, சூப்பருங்க, வேற மாதிரி இருக்கு. இது வந்து நரசிம்ம பெருமாளுங்க. நான் கூட நார்மல் பெருமாள் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன், ஆனா நரசிம்ம பெருமாள் இது.
நான் வந்து இவ்வளோ பெரிய சிலை இருக்கும்னு சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. சிலை இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ அதனால ஓரளவுக்கு குட்டி சிலையா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ பெரிய சிலை இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக்சுவலி இந்த சிலை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் சிலைன்னு சொல்லுவாங்க. பொதுவா நம்ம நரசிம்மர் சிலை பார்த்திருப்போம், யோக நரசிம்மர் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்ப்போம். ஆனா அந்த லக்ஷ்மி நரசிம்மர்ன்றது நீங்க ஹம்பியில பாத்துருக்கலாங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகம் வந்து சிங்க முகம் இருக்கும், உடம்பு வந்துட்டு மனுஷ உடம்பு இருக்கும். ஆனா அவங்களோட காலை வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா இப்படி உங்களுக்கு கிராஸ் டைப்ல வச்சிருப்பாங்க. கிராஸ் டைப்ல வச்சு பெல்ட் வந்து போட்டிருக்க மாதிரி இருக்குங்க. இது லைக் எப்படி சொல்றேன்னா ஐயப்ப சாமிக்கு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பு இந்த காலில் வந்து அமைச்சிருப்பாங்க. ஆனா இது வந்து லைக் இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா நாங்க இங்க போன ஒரு பெரியவர்கிட்ட கேட்டோம். ஸோ அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இடையாச்சி இடையன் அவங்களோட சிலை அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னதா சொன்னாங்க. அப்புறம் ஐயனார் சிலைன்னு சொன்னதா சொன்னாங்க. அப்புறம் ஐயப்ப சிலை, ஏன்னா அந்த பெல்ட் இருக்கு பாத்தீங்களா, சோ இதை பார்த்துட்டு ஐயப்ப சிலையா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லி சொன்னாங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன், இல்ல ஐயா இது வந்துட்டு சங்கு இருக்கு அண்ட் வந்து சக்கரம் இருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமாள் சிலை அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, இப்படி வரவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தா இது எந்த மாதிரி சாமி சிலை அப்படின்றது தெரியாதுன்னு சொன்னாரு. சோ இங்க நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா எக்ஸாக்டா என்ன சிலை, என்ன மாதிரியான சுவாமி சிலைகள் இருக்கு, இதோட வரலாறுகள் என்ன அப்படின்றது பெருசா எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது பாக்குறீங்க அப்படின்னாக்க கரெக்டா அதோட எக்ஸாக்டான விஷயம் என்னவோ அதை வந்து அந்த ஊர் மக்கள் கிட்ட சொன்னீங்கன்னா தான் அதை பத்தி பெருசா தெரியும். ஏன்னா அவங்களே என்ன சொன்னாங்கன்னா இந்த சாமிக்கெல்லாம் பெருசா வரலாறு இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா எனக்கு பாக்குற வரைக்கும் கண்டிப்பா இது ஒரு 8ஆம் நூற்றாண்டு இல்லைன்னா 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிலையா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தோணுது. ஆனா நம்ம கரெக்டா வந்து சொல்ல முடியாது, ஏன்னா because நம்ம கிட்ட ப்ரூஃப் எதுவுமே கிடையாது பாத்தீங்களா. ஆனா இந்த கை மட்டும் தாங்க இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த கை மட்டும் தான் உடஞ்சிருக்கு. மித்தபடி பெருசா எதுவும் சேதம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியா இருக்குங்க. இவ்வளோ பெரிய நரசிம்மர் சிலை அண்ட் இந்த மாதிரியான லக்ஷ்மி நரசிம்மர் நம்ம ஊர்ல பாக்குறது, நான் பாக்குறது இதுதான் முத தடவை. ஸோ அதனால I feel very happy. And இங்க வந்து வேற என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு தலை உடஞ்ச ஒரு நந்தி சிலை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், சொன்னேன்ல உங்ககிட்ட இதை வந்து ஐயனார் சிலை அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, நிறைய சுருட்டு எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க பாருங்களேன். என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. ஏன்னா முதல் தடவை இப்படி ஒரு நரசிம்மர் சிலையை நான் பாக்குறதுனால வார்த்தையே வரல, என்ன பேசுறதுன்றது கூட எனக்கு தெரியல. இந்த லக்ஷ்மி நரசிம்மர் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த மடி இருக்கு பாத்தீங்களா, ஸோ இந்த மடியில வந்துட்டு லக்ஷ்மியை வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். பட் இந்த சிலையில பாத்தீங்கன்னா லக்ஷ்மியோட சிலை இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமும் எனக்கு தெரியல. மேபி இருந்து கூட அழிஞ்சு போயிருக்கலாம். ஆனா அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு புராண கதைப்படி பாத்தீங்கன்னாக்கா அந்த இரண்யகசிபு வந்துட்டு கொன்னதுக்கு அப்புறமும் பெருமாள் வந்துட்டு ஐ மீன் விஷ்ணு சாமி வந்துட்டு ரொம்ப கோபமாவே இருந்தாரு. அவரால் வந்துட்டு அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றப்போ லக்ஷ்மி தேவிகிட்ட போயிட்டு எல்லாரும் முறையிட்டு அதுக்கப்புறமா லக்ஷ்மி தேவி வந்து அவரை சமாதானப்படுத்தினதால அவர் வந்து லக்ஷ்மியையும் தன்னோட அந்த ரூபத்துல, ஐ மீன் எப்படி சொல்றது, அந்த நரசிம்ம அவதாரத்தோட சேர்த்துக்கிட்டதா சொல்லி ஒரு வரலாற்று புராண கதைகள்ல சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த பெருமாளுக்கு லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் அப்படின்ற ஒரு பேரே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. எனிவேஸ், இந்த மாதிரியான பழங்காலத்தை சேர்ந்த நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இன்னுமே இருக்குங்க. உங்க ஏரியா சைட்ல இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் இருக்கு அப்படின்னாக்க அதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அது மூலியமா நம்ம வீடியோ எடுத்து போறதுனால நிறைய பேருக்கு தெரிய வரும். இந்த காணொலி மூலியமா இப்படிப்பட்ட ஒரு புதுவிதமான ஒரு பெருமாள் சிலையை உங்ககிட்ட காமிச்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். அடுத்த ஒரு காணொலியில உங்களை மீட் பண்றேன். நன்றி.